Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ணுறது மீன் தொக்கு. அதுக்கு மீனை வந்து இஞ்சி பூண்டு உப்பு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி வச்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி 2, கொஞ்சம் புளி, வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு அரை லெமன், கொத்தமல்லி மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கடுகு, வெந்தயம், உப்பு. இது வந்து காளை மீன். எந்த மீனில் வேணாலும் நீங்கள் இதை மாதிரி பண்ணலாம். இப்போ மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். இதை வந்து நம்ம இப்படி பீஸ் பீஸாக வெட்டிக்கணும். கொஞ்சம் ஆறுனதும் அதுக்குள்ளே நம்ம கிரேவி ரெடி பண்ணிடலாம். இப்படி இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. காயட்டும் எண்ணெய். பாருங்கள், ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி பீஸ் பீஸாக பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தொக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகும் வெந்தயம் போடணும். பாருங்கள், கடுகு வெந்தயம்லாம் வெடிக்குது. இப்போ நம்ம வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி, ஒரு 4 பச்சை மிளகா, இது நல்லா வதக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தூள், தக்காளி அரைச்சி வச்சு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி பச்சை வாசனை போட்டும். புளி ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே மீனில் பெரட்டின மீனில் இருக்குது, அதனால் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். மீன் போட்டாச்சு. இப்போ மீனை வந்து பெரட்டி விடுங்க. கொஞ்சம் கொதி வரட்டும். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. மீன் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லெமன் புழிஞ்சுக்குங்க. லெமன் புழிஞ்சிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுருங்க. அவ்வளோதான், மீன் தொக்கு ரெடி. இது எந்த மீனில் வேணாலும் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.